annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட், இன்றைக்கி அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் நிறைய மறைமுகமான விஷயங்களை அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயுமே ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லக்கூடிய வாக்கியத்தில் அவர் சொல்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் சில செய்திகள் இருக்கும். ஒன்று அது மக்களுக்கான செய்திகளாக இருக்கும், அல்லது தொண்டர்களுக்கான செய்திகளாக இருக்கும், அல்லது மாற்று கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அவர் யாரை பற்றி பேசுகிறாரோ அவங்களுக்கான செய்திகளாக இருக்கும். இதை வந்து நம்ம டீகோட் பண்ணி பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு தெரியும். சில சமயங்களில் நானும் வந்து அதை பற்றி இங்கே பேசியிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் நிறைய மறைமுகமான செய்திகளை வந்து அவர் சொல்கிறார். மிக முக்கியமாக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைந்தது அப்படின்னா annamalaiயுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போதெல்லாம் அவர் ஒரு சில விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து பர்சிஸ்டண்ட்டாக அழுத்தி அழுத்தி சொல்லிகிட்டே இருக்கார். அந்த விஷயங்கள் என்ன? உண்மையிலேயே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்க போகிறாங்களா? அந்த கூட்டணிக்கு annamalaiக்கு விருப்பம் இல்லையா? அப்படி விருப்பம் இல்லை அப்படின்னா annamalai அவர்களுடைய எதிர்காலம் என்ன? பாஜகவுடைய மாநில தலைவரை மாற்ற போகிறாங்களா? அதனால தான் வந்து இத்தனை நாளாக மாநில தலைவர் அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் லேட் பண்ணாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு எழுது. இந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் ப்ளே பண்ணுறேன். அதற்கு நம்மளுடைய இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் விரைவில்.
நான் அதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலைங்கன்னா, காரணம் எங்களுடைய தலைவர்கள், தேசிய தலைவர் நட்டா அவர்களாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் amithshah அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலர் சந்தோஷ்ஜி அவர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தொண்டர்களுடைய கருத்தை ஒரு தலைவராக நான் பிரதிபலிச்சிருக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கு, அதனால நான் என்ன பேசுனேன் அப்படிங்கறத நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொன்னா அது தவறா போயிருங்கன்னா, ரொம்ப டீடைல்டாக ஆழமாக ஆதாரத்தின் அடிப்படையில எப்படி தமிழ்நாடு இருக்கின்றது, எப்படி செல்ல வேண்டும், மக்களுடைய நலன் எப்படி இருக்கணுங்கிறத நாங்க பேசியிருக்கோம். அதனால் கூட்டணியை பற்றி எந்த வார்த்தையும் நான் பேச விரும்பல. அது நம்முடைய உள்துறை அமைச்சர் amithshah அவர்கள் நேற்று முன்தினம் டைம்ஸ் now submit டெல்லியில பேசியிருந்தாங்க, நீங்க அதை பார்த்தீங்க. அதனால அவருடைய கருத்தை இந்த விஷயத்தை பொறுத்தவரை இறுதி கருத்தாக நீங்க எடுத்துக்கங்க. என்னை பொறுத்தவரை தமிழகம் நன்றாக இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தங்குதடை என்று இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு தலைவரின் மீதோ எந்த ஒரு கட்சியின் மீதோ கோபம் கிடையாது, யாருக்கும் எதிரானவன் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எனக்கு முதன்மை, தமிழகத்தினுடைய நலன் அதை விட முதன். அதனால பொறுத்திருந்து பாருங்க. நான் ஏற்கனவே என்னுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நான் ஓப்பனா தான் இருந்திருக்கேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் டெல்லியில பேசும்பொழுது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்திருக்கேன். அதனுடைய பொருளையும் நீங்க நல்லா உணர்ந்திருக்கின்றேன். அதனால் கூட்டணி பற்றி விரைவில் நீங்க பாப்பீங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அதையும் விரைவில் பார்ப்பீங்க.
பாஜக அதிமுக கூட்டணியை பற்றி தான் வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு வந்து அதை பற்றி நான் பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக ஓப்பனாகவே சொல்கிறாரு.
amithshah அவர்கள் என்ன கருத்து சொல்கிறாரோ அதுதான் வந்து இறுதியானது, நீங்கள் அதையே அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு அவர் சொன்னது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த கட்சியில் வந்து ஒரு தொண்டனாகவும் பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நான் டெல்லி ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன். அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறாரு. அதே மாதிரி மாநில தலைவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இமீடியட் கூடிய விரைவில் பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அப்போது இந்த விஷயத்தை வந்து annamalai சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வி தான் வருது. தலைவராக இல்லாமல் ஒரு தொண்டனாகவும் இந்த கட்சியில் தொடருவேன் அப்படின்னா அப்போது இந்த இடத்துல வந்து அவருடைய தலைவர் பதவி கேள்விக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த போதே amithshahவை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சும் போதே தமிழக ஊடகங்களில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, annamalai அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக நிபந்தனை விதித்ததாக ஒரு செய்தி வந்தது. இப்போ annamalai அவர்கள் சொல்கிற விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து யாருக்கும் தடையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத தான் அவர் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்காரு. ஈவன் லண்டன் போயிட்டு வந்ததுலேருந்து அவர் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்காரு. கூட்டணி வேணும்னா தாராளமாக அமைச்சுக்கோங்க, நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. அப்போ இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அதிமுக விதித்த நிபந்தனை உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி இல்லை, அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா இரண்டாவது ஆப்ஷன், அதிமுக கூட்டணிக்கு annamalai அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால் வந்து நீங்கள் கூட்டணி அமைக்கணும்னா தாராளமாக நீங்கள் அமைச்சுக்கோங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒன்று தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நான் இந்த விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்கிறேன். அதனால தான் அவர் வந்து நேரடியாக சொல்லாமல் ஒரு செய்தியாக வெளியில் விடுறாரு. நான் என்னுடைய ஸ்டாண்டில் வந்து எப்பவுமே உறுதியாக இருக்கேன், தெளிவாக இருக்கேன். அவருடைய ஸ்டாண்ட் என்ன? அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டாண்டு. அதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. நான் இதற்கு முன்னாடி இது அதிமுக கூட்டணி வாய்ப்புகளாகட்டும் பாஜக கூட்டணி வாய்ப்புகளாகட்டும் அதில் பேசுகிற போதே நிறையா சொல்லியிருந்தேன். அதே ஸ்டாண்டில் தான் நான் இப்போவும் இருக்கேன் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாரு. அதை சொன்னதுக்கப்புறமா நான் வந்து ஒரு தொண்டனாகவும் தொடருவேன், அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் விரைவாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு உறுதியாச்சு அப்படின்னா annamalai தலைவராக தொடர்வது சிக்கல், கண்டிப்பாக அவர் தொடர மாட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய முடிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதை நான் சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவர் லண்டன்லேருந்து வந்ததுலேருந்தே பாஜகவுடைய உட்கட்சி தேர்தல் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது. அவர் டிசம்பர் மாதம் ஜனவரி மாதமே சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையுமே தேர்ந்தெடுத்து அறிவிச்சிட்ருக்கோம், அது முடிஞ்ச உடனே மாநில தலைவர் அறிவிப்பாங்க, அது முடிஞ்சதுக்கப்புறமா தேசிய தலைவர் யார் அப்படிங்கிறத அறிவிப்போம், இது ப்ராசஸ் கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும், கூடிய விரைவில் மாநில தலைவர் அறிவிக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இது எப்போ நடந்தது?
டிசம்பர் மாதமே நடந்தது. ஆனால் இப்போ மார்ச் மாதம் முடிய போகுது. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த மாநில தலைவர் அப்படிங்கிறத பற்றி பாஜக வந்து பெருசாக பேசுகிறதே கிடையாது. உண்மையிலேயே annamalai அவர்கள் ப தலைவராக தொடர்வார் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா அந்த டைமில் அந்த மாதிரி நியூஸ் வந்தது, நானும் அதை நம்பி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அதற்கு பிறகு மறுபடியும் அதை வந்து கிடப்பிலேயே தான் இருக்கே தவிர யார் வந்து மாநில தலைவர், annamalai தான் மாநில தலைவராக தொடர்வார்னு சொல்கிறதுல பாஜக தலைமைக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ அந்த இடத்துலையே வந்து நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏன் வந்து இது இவ்வளோ நாள் இழுக்கணும்? ஒருவேளை annamalai தான் பாஜக தலைவர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு வராது அப்படின்னு டெல்லி தலைமை நினைக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு இந்த இடத்துல எழுது. ஸோ இந்த இடத்துல வந்து annamalaiயுடைய முடிவு என்னவாக இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அதிமுக கூட்டணி வேணும்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க, நான் அதற்கு வந்து தடையாக இருக்க மாட்டேன். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் போது நான் தலைவராக இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத இவர் டெல்லி தலைமையில் தெளிவாக சொல்லிட்டதாக தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இதற்கு வேறு ஏதாவது அர்த்தம் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இதே ப்ரெஸ் மீட்டில் அவர் மேலும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, அதையும் நம்ம குறிப்பிட்டு பார்ப்போம்.
ஆனா தொண்டராக பணியாற்ற தயார்னு சொல்லி வந்திருக்கீங்க. வேற ஏதாவது ஒரு பரிந்துரை நீங்களே கொடுத்து வந்திருக்கீங்களா தலைவர்கள்?
அண்ணே, அதை நான் பத்தி நான் பேச விரும்பலைங்க அண்ணே. அது வந்து நான் அதுக்குள்ள போக விரும்பல. என்னை பொறுத்தவரை கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் யார் இருக்கிறாங்க, யார் முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து நான் பேச.
வந்து அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஒரு தெளிவா இருக்கும். எந்த காலத்துல கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கும். ஆனா டெல்லி தலைமை.
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம். நீங்க என்னைய பாப்பீங்கண்ணா, வருங்காலத்துல என்னை annamalai அல்ல, நீங்க பாப்பீங்க. annamalaiயை பொறுத்தவரை ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபது எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல கட்சி முதன்மையானது. இந்த கட்சியில் நான் ஒரு தொண்டன்,
ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆடியோ கட் ஆயிடுச்சு. அதிமுக த கூட்டணியை பற்றி தான் வந்து திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. முதல் ரெண்டாவது கேள்விக்கும் அவர் வந்து அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களே அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்பவும் வந்து அவர் திரும்பவும் அதை தான் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா வருங்காலத்தில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க, நான் வந்து வார்த்தையை மாற்றி பேசுகிற ஆள் கிடையாது. ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டெல்லியில் இந்த கட்சியில் நான் சேர்றம்போது என்ன வேகத்தோடு இருந்தேனோ அதே வேகத்தோடு தான், அதே பசியோடு தான் நான் இன்னும் இருக்கேன். ஸோ அதனால் அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் திரும்பவும் உறுதியாக சொல்கிறார்.
பிரச்சனை வராது. அதே நேரத்துல மாத்தி மாத்தி பேசுறவன் annamalai கிடையாது. அண்ணா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன்ல அப்படி சொல்லுவீங்களா? என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே ஒண்ணுதாங்க. தமிழ்நாடு முதன்மையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கும். அதுல என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியோ இன்னொருடைய வளர்ச்சி முக்கியம் கிடையாது. அதனால வருகின்ற காலத்துல நீங்க பாப்பீங்க, என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே.
ஸோ அவருடைய ஸ்டாண்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டு, நான் என்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்க மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அப்போ அவருடைய ஸ்டாண்டு வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டாங்கிறது தான். அந்த ஸ்டாண்டை என்னால் மாற்றிக்க முடியாது அப்படிங்கிறத கண்டிப்பாக டெல்லி தலைமையிலையும் சொல்லியிருக்காரு. அதைத்தான் வந்து இங்கே ப்ரெஸ் மீட்லேயும் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ரீதியா பேசும்பொழுது, பாலிசி ரீதியா பேசும்பொழுது திமுக எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறோம். வக்ஃபோர்டா இருக்கட்டும், இருமொழி கொள்கை, நீட் விவகாரம், அதிமுகவும் அதே போலதான் அந்த விஷயத்துல வக்ஃப் போர்டுக்கு எதிராக
அண்ணா, எப்ப கூட்டணி அனௌன்ஸ் பண்றாங்களோ அன்னைக்கு இந்த கேள்வி எல்லாம் கேளுங்க தலைவா.
இல்ல, இல்ல,
நான் இன்னைக்கு ஊழலை பத்தி பேசிட்டேன், எங்க நிலைப்பாட்டை பத்தி பேசிட்டேன், தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பத்தி பேசிட்டேன்.
அதிமுக
என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் நடக்கும் பொழுது தலைவர்கள்லாம் இருப்பாங்க, நீங்க கண்டிப்பா கேளுங்க தலைவா. நான் வேண்டாம் நான் சொல்றேன்.
அதிமுக அதிமுக.
அண்ணாமலையினுடைய ஸ்டாண்டு நான் பேசினது மூணு வருஷமா கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஃபியூச்சர்ல யார் இந்த மைக்கு முன்னாடி நின்னாலும் கேள்வி கேட்பது உங்கள் உரிமை, பதில் சொல்வது எங்கள் கடமை. நீங்க கண்டிப்பா கேட்கணும், பதில் சொல்லுவாங்க. வேற எங்க?
இன்னைக்கு தலைவராக நான் வந்து உங்கள் முன்னாடி நின்று பதில் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு அந்த கூட்டணி அமையும் போது இந்த மைக்கு முன்னாடி யார் நிற்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு திமுகவுடைய நிலைப்பாட்டில் தான் வந்து அதிமுக இருக்குது, தவெக இருக்குது, எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கிற போது திமுகவை எதிர்க்கும் நீங்கள் அதிமுகவோட மட்டும் எப்படி கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கேள்வி முழுசாக வந்து நம்மளுக்கு சேரலை. ஏன்னா அவங்க கேட்குற கேள்விகள் நம்மளுக்கு தெளிவாக கேட்கறதில்ல. பட் ஆனால் இந்த கேள்வி தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அது நியாயமான கேள்வியும் கூட. ஏன்னா திமுக வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க, நீட்டை எதிர்ப்போம்னு சொல்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்ப்போம்னு சொல்கிறாங்க, வக்பு சட்டத்தை எதிர்ப்போம்னு சொல்கிறாங்க, டீலிமிட்டேஷன் பற்றி பேசுகிறாங்க, நிதி தரலைன்னு சொல்கிறாங்க, தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் அதிமுகவும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற போது திமுகவை எதிர்க்கும் பாஜக எப்படி அதிமுகவோட மட்டும் கூட்டணி வைக்க முடியும்? நியாயமான கேள்வி. அதுக்காகத்தான் annamalai அவர்கள் இதற்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல எல்லாத்துலேயுமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாஜக மட்டும்தான் ஒரு தனி குரலில் தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்காங்க, மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்றா இருக்காங்க, நாங்கள் தனியாக இருக்கோம், வாங்க தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு எத்தனையோ முறை சொல்லியிருக்கார். ஏன்னா இங்கே திமுகவுக்கு நேர் எதிரான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு பாஜக மட்டும்தான், annamalai மட்டும்தான். annamalai மட்டும்தான் வந்து திமுகவை எதிர்த்து பேசுறாரு, கொள்கைகளை எதிர்த்து பேசுறாரு, இருமொழி கொள்கை வேண்டாம் மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்றாரு, நீட் வேணும்னு சொல்றாரு, வக்பு போர்டு சட்டம் வேணும்னு சொல்றாரு. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நேர் எதிர் நிலைப்பாடு இருக்கக்கூடிய annamalai அதிமுகவோட கூட்டணி போனா அப்போ அவருடைய கிரெடிபிலிட்டி கேள்வி ஆகுமா ஆகாதா? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்கள் நாளைக்கு அதே கேள்வி annamalai கிட்ட கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ அதை பார்க்குற மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான புரிதல் வரும்? annamalaiயை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க? அவருடைய கிரெடிபிலிட்டி அந்த இடத்துல போயிடும் இல்லையா? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து அவருக்கு அது உறுத்துது, அந்த அந்த இடத்துல வந்து அவர் தெளிவாக இருக்காரு அப்படிங்கிறத தான் நான் இங்கே புரிஞ்சுக்கிறேன்.
ஸோ அதனால தான் வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த கூட்டணி அமையும் பொழுது அதை அறிவிக்கும் பொழுது அந்த இடத்துல மைக் முன்னாடி யார் நிற்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அப்போது மறுபடியும் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி அமைந்தால் நான் தலைவராக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத மறைமுகமாக இங்கே annamalai சொல்கிறாரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி நின்று இன்னும் இரண்டு வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன், தனிநபராக என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது.
அடுத்ததும் இதே மாதிரியான ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற போது அவர் பயன்படுத்திய ஒரு வாக்கியம் தான் வந்து நான் இப்போ சொன்னது. இன்னும் இரண்டு வாரம் கழித்து ஒரு தனி மனிதனாக நான் எங்கே இருப்பேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இதை வந்து எப்படி டீகோட் பண்ணுறது? அப்போ இரண்டு வாரம் கழித்து annamalai ஒரு தனி மனிதனாக இருப்பார், நான் எங்கே இருப்பேன்னு தெரியாது, அது வந்து இப்போ முக்கியமே கிடையாது. அப்போ இந்த கூட்டணி விஷயமாக டெல்லி தலைமைக்கும் annamalai மாநில தலைமைக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து அதிமுகவோட கூட்டணி அமைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுகவுக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் இங்கே வந்து annamalai இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா இவர் எதற்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமையாமல் போனதற்கு காரணம் annamalai தான் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த டைம்லேயும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வேண்டான்னு சொன்னாரே தவிர Annamalaiக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ எப்படி வந்து Annamalaiயை மீறி amithshah வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரோ, கூட்டணி வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்களோ, அதே முயற்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணியிருக்க முடியாதா? கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த டைமில் வேண்டான்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமி. ஸோ ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி இறங்கி வராரு. ஏன்னா அவருக்கும் வந்து வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால இறங்கி வராரு. இந்த டைம்லேயும் வந்து Annamalaiயுடைய ஸ்டாண்டு அவர் திரும்ப திரும்ப சொல்கிறது, என்னுடைய ஸ்டாண்டு மாறலை, நான் உறுதியாக இருக்கேன், என்னுடைய நிலைப்பாட்டில் நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்கிறதுல என்னென்னா, அதிமுக கூட்டணி வேண்டாம், பாஜகவுடைய கட்சி வளர்ச்சி தான் நம்ம முக்கியம். ஸோ அதனால் ஒருவேளை அதிமுக கூட்டணி அமைந்ததுனால் இரண்டு வாரம் கழித்து நான் வந்து எங்கே இருப்பேன் அப்படிங்கிறது தெரியாது, நான் ஒரு தனியாளாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம் அப்படிங்கிறத சூசகமாக சொல்லியிருக்கார்.
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
அண்ணே, கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்துல என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு இருப்பேன்.
ஸோ இதுதான் வந்து அவருடைய ஃபைனல் ஸ்டேட்மெண்ட். பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு நேரடி கேள்விக்கு கட்சி முதன்மை, தமிழக நலன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் என்னுடைய ஸ்டாண்ட் வந்து மாறாது, நான் வந்து ஒரு தொண்டனாக பயணிக்கவும் தயார் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். கூட்டணி பற்றி கட்சி தலைவர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு தெளிவாக வந்து பேசி முடிச்சிட்டார். அப்போ இந்த ப்ரெஸ் மீட்லேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து annamalai அவர்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அப்படி வந்து கூட்டணி அமைந்தது அப்படின்னா annamalai தலைவராக தொடர மாட்டார் அப்படிங்கிறது இரண்டாவது பாயிண்ட். annamalaiயை காவு கொடுத்து விட்டு டெல்லி தலைமை அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுது. அப்படி வந்து கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணி அமைந்தால் என்னவாகும், அமையாவிட்டால் என்னவாகும் அப்படிங்கிறத பற்றியும் நான் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் வந்து annamalai அவர்களுடைய ஸ்டாண்டில் தான் இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாது, வைக்க வேண்டியதில்லை. அதிமுகவை மீண்டும் தனித்து விட வேண்டும். அப்படி தனித்து விட்டால் தான் இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு திராவிட கட்சி கரைய ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து பாஜகவுடைய வளர்ச்சி முன்னாடி நிற்கும். அது வந்து பாஜகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேணால் நம்ம தோற்று போகலாம், ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நம்ம வந்து ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக இருப்போம். முப்பத்தி ஒன்றில் ஆட்சிக்கு கூட வரலாம், அல்லது முப்பத்தி ஆறில் ஆட்சிக்கு வரலாம். பாஜக கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கூட்டணி வச்சீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அதிமுக என்ற கட்சிக்கு வந்து உயிர் கொடுப்பதற்கு சமம். ஏன்னா இன்னைக்கு அவங்க பலவீனமாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பலவீனமான தலைவராக இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்க தோத்து போனாங்க அப்படின்னா அதிமுக கட்சிக்குள்ள உட்பூசல் வரும். அவருடைய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பதவி கேள்விக்குறியாகும். கோஷ்டி பூசல் வரும். ஓ, இன்னொருத்த நான் வந்து தலைவராவேன் அப்படின்னு சில பேர் கிளம்புவாங்க, சில பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிற போது அவங்களுடைய கட்சி வந்து சரிவை நோக்கி போகும், மறுபடியும் மீண்டு எழ முடியாத ஒரு நிலைமைக்கு போகும். அதுதான் வந்து பாஜகவுக்கு வேணும். அதை தாண்டி நீங்கள் போய் கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆயிடுவார், அதிமுக கட்சி வந்து அதிகாரத்துக்கு வந்துடும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கட்சியை நீங்கள் எப்படி வந்து அழிக்க முடியும்? எப்படி நீங்கள் வந்து அந்த கட்சி வந்து சரிவை நோக்கி போகும்? அப்போது பாஜகவே வந்து கூட்டணி வச்சு ஆட்சியை அதிகாரத்தையும் அதிமுக கையில் கொண்டு போய் கொடுத்தாச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் களமே இருக்கும். அப்புறம் எங்கிருந்து பாஜக கட்சி வளரும்? இதைத்தான் வந்து திரு annamalai அவர்களும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. நிறைய இடத்துல அவர் இதைத்தான் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் ஒரு திராவிட கட்சி வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே பேசியிருக்காரு. அப்போ அதெல்லாம் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து திரு annamalai அவர்களுடைய தலைமை பதவி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவருடைய எதிர்காலம் என்ன? தமிழகத்தில் பாஜகவுடைய எதிர்காலம் என்ன? annamalaiயை காவு கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும்?
அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் நம்ம விடை தேடணும். மேற்கொண்டு இந்த விஷயத்தில் என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மீண்டும் பேசுவோம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.